அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து Group 2, 2A mains and Group 4 போன்ற எக்ஸாம்ல வந்து சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் தமிழ்நாட்டில் வந்து சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இப்போ நீங்க வந்து இந்திய அளவில் ஒரு சோசியல் ரிலிஜியஸ் மூவ்மெண்ட்ஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், பிரார்த்தனை சமாஜம் போன்ற முக்கியமான ஒரு சில இயக்கங்கள் அதெல்லாம் நம்ம பார்ப்போம். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தளவு ரொம்ப முக்கியமாக சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் எங்கிருந்து ஆரம்பிச்சு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நம்முடைய ஐயா வழி என்று அழைக்கப்படக்கூடிய வைகுண்ட சுவாமிகள், முக்கியமாக நாடார் சமுதாயம் அவர்கள் அடிமைப்பட்டு கிடந்த இடம், அவங்க எப்படி மேல வந்தாங்க, அதுல இருந்து தான் நமக்கு சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்குது. ஸோ ரொம்ப முக்கியமா நம்ம சொல்லணும் அப்படின்னா நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவு அவருடைய முக்கியமான ஒரு போராட்டம் மேலாடை போராட்டம். 37 வருடங்கள் நடைபெற்ற அந்த போராட்டம் 1820ல இருந்து 1857 வரைக்கும் நடைபெற்ற ஒரு முக்கியமான ஒரு போராட்டம் மேலாடை போராட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். ஐயா வைகுண்டசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு இன்னொரு பேர் வந்து முத்து குட்டி சுவாமிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த போராட்டத்தில் அவர் முக்கியமான ஒரு பங்கை வகித்தார் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கிறோம். அவர்கள் நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவு அவர்கள் வளர்ச்சி, அவர்கள் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்ந்து போனது, அதுக்குண்டான காரணங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கிறோம். அதாவது சேர சோழ பாண்டியர் காலத்திலேயே நாடார் சமுதாய மக்கள் நிர்வாகிகளாக இருந்தனர், கணக்கர்களாக இருந்தனர் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கல்லடக்குறிச்சி கல்வெட்டுகள் கூறுகிறது. During the period of Chera Chola Pandyas they became வந்து பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டர் அண்ட் அக்கௌண்டன்ட். யார் சொல்றாங்க? கல்லடக்குறிச்சி இன்ஸ்கிரிப்ஷன் வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நாயக்கர்கள் ஆட்சி செய்யும் பொழுது நாயக்கர்கள் காலகட்டத்தில் நாடார் சமுதாய மக்கள் மிகவும் பின்தங்கிய நிலைமைக்கு தள்ளப்பட்டனர். அதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஸோ அவர்கள் வந்து நாயக்கர்கள் காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மதுரையை விட்டு அவங்க வந்து சிவகாசி, விருதுநகர், திருநெல்வேலி போன்ற இடங்களுக்கு புலம்பெயர தொடங்கிவிட்டனர். மதுரையில வந்து பாத்தீங்கன்னா நாயக்க மன்னர்கள் நாடார்களுடைய வளர்ச்சி அவர்களுக்கு பிடிக்கவில்லை. நாயக்கர்கள் பிராமணர்களுடன் சேர்ந்து நாடார்களை தீண்டத்தகாதவர்களாக ஒதுக்கி வைத்தனர். அதற்கு காரணம் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா நாடார்கள் வந்து கல் இறக்கும் தொழிலை செய்தனர். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இழிவான செயல். அதனால அவர்களை தீண்டத்தகாதவர்களாக அவர்களை என்ன பண்ணாங்க, நாடார் சமுதாய மக்களை வந்து பிராமணர்களும் நாயக்கர்களும் ஆட்சி செய்த நாயக்கர்களும் பிராமணர்களும் அவர்களை வந்து ஒதுக்கி வைத்தனர். ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா அவர்கள் வந்து நிறைய வந்து அவர்களுக்கு வந்து உழைப்பின் ஒரு முக்கியமான ஒரு சாராம்சம் அவங்க வந்து உழைப்பு தான். அது மூலமா அவங்களுக்கு கிடைச்ச நிறைய வந்து பாத்தீங்கன்னா வசதிகள், வாய்ப்புகள் எல்லாமே வந்து அவர்களிடமிருந்து பறிபோகுது. ஸோ இதுதான் நம்ம வந்து சொல்ல வரோம். அப்புறம் புலம்பெயர்கிறார்கள். மதுரையிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா சிவகாசி, விருதுநகர், மதுரையான நாயக்கர்கள் அவர்கள் என்ன பண்றாங்க, விரட்டி அடிச்சிடுறாங்க, நீங்க இனிமே இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சமுதாயத்துல வந்து ஒரு இழிநிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார். ஸோ மதுரையிலிருந்து திருமங்கலம், அதாவது சிவகாசி, விருதுநகர், திருநெல்வேலி போன்ற இடங்களுக்கு புலம்பெயரும் பொழுது அந்த காலத்துல வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து நிறைய வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிலாம் நல்லா பண்ணி கொடுத்திருந்தாங்க. ஸோ அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி, தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தங்களுடைய கைவினைப் பொருட்கள், தாங்கள் செய்த கைவினைப் பொருட்களை விற்பதற்கும் வாங்குவதற்கும் உண்டான பேட்டைகளை அமைத்தனர் நாடார் சமுதாய மக்கள். முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா திருமங்கலம், அருப்புக்கோட்டை போன்ற இடங்களை முக்கியமான ஒரு சில பேட்டைகளை அமைத்தனர். ஸோ அப்படி எந்த வழியிலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு தடைக்கல் இருந்தாலும் அதை வெற்றியாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு முக்கியமான முனைப்பில் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்னதான் அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டாலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா சாதி கொடுமை ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அவர்களுக்கு எதிரான சாதி கொடுமை. 17ஆம் நூற்றாண்டில் நாடார் சமுதாய மக்கள் திருவனந்தபுரத்துல போய் செட்டில் ஆகுறாங்க. அது வரைக்கும் தமிழ்நாடு மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்ட திருவாங்கூர் அழைக்கப்படக்கூடிய திருவனந்தபுரம், கேரளாவில் இருந்த திருவனந்தபுரம், அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா கேரளாவை சேர்ந்த மலபாரை சேர்ந்த மன்னர்களால் ஆளப்பட்டன. மலபாரை சேர்ந்த கேரளாவை சேர்ந்த மன்னர்களால் அந்த திருவனந்தபுரம் ஆளப்படும் பொழுது நாடார் சமுதாய மக்கள் அங்க மிகப்பெரிய செல்வ செழிப்புடன் இருந்தன. அவங்களுக்கு நிறைய லேண்ட்லாம் அங்க இருந்துச்சு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா போய் செட்டில் ஆகி நிறைய பிசினஸ் அந்த மாதிரி நிறைய லேண்ட் இருந்துச்சு. பட் இந்த நாடார் சமுதாய மக்களின் வளர்ச்சி கேரளாவை சேர்ந்த உயர் சாதி நம்பூதிரிகளுக்கு பிடிக்கவில்லை. ஸோ நம்பூதிரிகளால், நம்பூதிரி என்று அழைக்கப்படக்கூடிய உயர் சாதியினரால் நாடார் சமுதாய மக்களை எதிர்க்க முடியவில்லை. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, மலபார் அரசு ஒரு ஆணை இடுகிறது. திருவனந்தபுரத்துல வந்து அதிக மக்கள் தொகை கொண்ட நாயர் சமுதாய மக்கள் வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு மலபார் அரசாங்கம் ஒரு ஆணை இடுகிறது. அதன் அடிப்படையில் கேரளாவில் அதிகமாக ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ஒரு பேஸ் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கம்யூனிட்டி நாயர் சமுதாயம் கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தை வந்து செட்டில் ஆகுறாங்க. அந்த நாயர் சமுதாய மக்களுக்கும் நாடார் சமுதாய மக்களுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு பெரிய சண்டை. ஸோ அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நாடார் சமுதாய மக்களுடைய லேண்டை வந்து அடிச்சு பிடுங்கிடுறாங்க. ஸோ தான் சம்பாதிச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே முடிஞ்சு போனதுனால நாடார்கள் வந்து கையில ஒண்ணுமே இல்லாம மிகவும் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் அங்கு சாதி கொடுமைகள் அவர்களுக்கு எதிராக நிறைய சாதி கொடுமைகள் நடைபெற்றது. முக்கியமா வந்து பொதுவான ஒரு பாதையில நடக்கக்கூடாது, கிணத்துல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி எடுக்கக்கூடாது, அப்புறமா வந்து ரொம்ப முக்கியமா வந்து ஆண்கள் வந்து கை கட்டி தான் நிக்கணும், பெண்கள் மேலாடை அணியக்கூடாது, இது போன்ற நிறைய விஷயங்கள் வந்து அவர்களுக்கு எதிராக நிறைய சாதி கொடுமைகள் நடந்தது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வரும் பொழுது அவர்கள் வந்து ஒன்றுபட்டு நம்ம இனிமே என்ன பண்ணணும் அப்படின்னா போராட்டம் நடத்த வேண்டும், நமக்கு உண்டான விஷயங்கள் நாமளே தான் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி போராட்டத்தை நடத்துறாங்க. ஸோ முக்கியமான 4 கட்ட போராட்டங்களை நாடார்கள் நடத்துகிறார்கள். 4 கட்ட போராட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்ட போராட்டம் கொத்தடிமை சேவை செய்ய மறுப்பு 1820. இனிமே எங்களால் கொத்தடிமையை வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மலபார் அரசாங்கத்துல வந்து அவங்க சொல்றாங்க, இனிமே எங்களால் கொத்தடிமையா வேலை பார்க்க முடியாது. 1820 கொத்தடிமை சேவை செய்ய மறுப்பு அப்படிங்கிற போராட்டம். அப்புறமா இரண்டாம் கட்ட போராட்டம் 1828 ஒரு எதிர்ப்பு, 1828 ஒரு முக்கியமான ஒரு எதிர்ப்பு. ஸோ எங்களால் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமா அங்க வந்து வெள்ளைய நாடார் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து எங்களால் இனிமே வந்து உங்களுக்கு வந்து சேவை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பை பதிவு செய்கிறார். மூன்றாம் கட்ட போராட்டம் ரொம்ப முக்கியமான போராட்டம் 1829. இது 1929, இது தப்பு, 1829. இந்த 1829 தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக நம்முடைய வைகுண்ட சுவாமிகள் அவர்கள் வராரு. முத்துக்குட்டி சுவாமி என்று அழைக்கப்படக்கூடிய வைகுண்ட சுவாமிகள் அவர் வராரு. மேலாடை போராட்டம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான போராட்டம், 37 வருடமாக நடந்த போராட்டம். அதாவது இந்த 4 கட்ட போராட்டம் மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 37 வருடங்கள் நடைபெற்றது. 1820ல இருந்து 1857 வரைக்கும். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது காலகட்டம். இந்த மூன்றாம் காலகட்டத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குட்டி சுவாமி என்று அழைக்கப்படக்கூடிய வைகுண்ட சுவாமிகள் அவர்கள் வந்து வராங்க. சோ அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அதுல நாடார் சமுதாய மக்கள் நிறைய பேர் வந்து பிரிட்டிஷால வந்து மதமாற்றம் செய்யப்படுகிறார்கள், கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றப்படுகிறார்கள். கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றப்பட்ட நாடார்கள் அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு மேலாடை அணியக்கூடிய அனுமதி வழங்கப்பட்டது. சோ அதை பயன்படுத்தி நம்மளும் மேலாடை அணியலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா இந்து சமுதாய நாடார் மக்கள் பெற்றனர். அதற்கு முக்கியமா போராட்டம் நடத்தியவர் வைகுண்ட சாமி என்று அழைக்கப்படக்கூடிய முத்துசாமி குட்டி. இது போக இன்னும் ஒரு சில நாராயண குரு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு லீடர், அப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா பாலன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான லீடர், இளையான் காலை அப்படிங்கிற முக்கியமான லீடர், இவங்க எல்லாமே சேர்ந்து நிறைய போராட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டத்தின் விளைவாக நான்காம் கட்டமாக 1858 அப்ப இருந்த சென்னை ஆளுநர் மலபார் வர்மாவை கூப்பிட்டு நீங்க செய்யறது தப்புன்னு சொல்லி அந்த ஆர்டர் வந்து ரிவர்ஸ் பண்றாங்க. 1859 ஜூலை 26, 1859 ஜூலை 26 வந்து பாத்தீங்க அப்படின்னா மேலாடை அணியும் பிரகடனம், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரொக்ளமேஷன் ஆஃப் வேரிங் டாப்ஸ், பெண்கள் வந்து மேலாடை அணியலாம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு உத்தரவு. அந்த உத்தரவுக்கு பின்னால் இருந்தவர் யாரு அப்படின்னா நம்முடைய வைகுண்ட சுவாமிகள் அவர்கள். சோ இப்போ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான அவர்கள் வந்து சந்திச்ச ஒரு போராட்டம் ஆலய பிரவேச போராட்டம். திருவாங்கூர் அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆலய பிரவேச போராட்டத்தை அவர்கள் மீது ஆலய பிரவேச போராட்டம் முக்கியமா நாகர்கோயில்ல வந்து குமார கோயில் அப்படிங்கிற இடத்துல வந்து வெள்ளைய நாடார்கள் தலைமையில 12,000க்கும் மேற்பட்ட நாடார்கள் அங்க வந்து தீமிதி திருவிழா ரொம்ப அருமையா நடக்கும். அந்த திருவிழால வந்து கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு தடை விதிக்கப்பட்டது. அந்த சமயத்துல வந்து 12,000 நாடார்கள் வெள்ளைய நாடார் தலைமையில் தீமிதித்தனர். நாகர்கோயில் இருக்கக்கூடிய குமார கோயில் அப்படிங்கிற இடம். அப்புறம் ரொம்ப முக்கியமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய திருச்செந்தூர் முருகன் கோயில், அங்கு ஆலய நுழைவு போராட்டத்தை நாடார்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நாங்க ஆலயத்துக்குள்ள செல்வோம்னு சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்தி அதில் வெற்றி கண்டார்கள். அப்புறம் ரொம்ப முக்கியமாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மூக்கநாடார் தலைமையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்றது. திருச்செந்தூர் கோயிலில் நடந்த போராட்டம் 1870, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெற்ற போராட்டம் 1874 மூக்கநாடார் தலைமையில் நடைபெற்றது. கமுதி சுந்தரேஸ்வரர் கோயில் 1879 அண்ட் ஃபைனலா சிவகாசி சிவன் கோயில்ல வந்து 1896. ஸோ நான்கு முக்கியமான வருடங்கள் 1870, 74, 79, 96.
அதாவது திருச்செந்தூர், மதுரை, அப்புறமா வந்து ரொம்ப முக்கியமா வந்து நம்ம என்ன சொல்றோம்னா கமுதி சுந்தரேஸ்வரர் கோயில், கடைசி பையனா சிவகாசி சிவன் கோயில். 1870, 74, 1879 and 1896, 1870, 1874, 1879 and 1896 இவர்கள் தலைமையில் அங்க ஒரு போராட்டம் நடந்துச்சு. ஸோ அதுல வந்து நம்ம ஜான் அப்பாஸ் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாடார் சமுதாய மக்களை பொறுத்தளவு எவ்வளவு கீழ்நிலைக்கு அவர்கள் சென்றாலும் மீண்டும் அவர்கள் தன்னம்பிக்கையுடன் மேலே வருவார்கள் என்று கூறியவர் ஜான் அப்பாஸ். அங்கேயுமே கவிதை எழுதி மக்களிடையே புரட்சியை ஏற்படுத்தினார்கள் மாசிலா மற்றும் சிவகுருநாதன். மாசிலாமணி மற்றும் சிவகுருநாதன் இவர்கள் என்ன பண்றாங்கன்னா கவிதைகள், கட்டுரைகள், கதைகள் எல்லாம் எழுதி நாடார் சமுதாய மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை, அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர்களுடைய ஒரு புத்துணர்ச்சியை உண்டாக்கியவர்கள் யாரு அப்படின்னா மாசிலாமணி மற்றும் சிவகுருநாதன் போன்ற கவிஞர்கள். சோ இதுல வந்து நம்ம முக்கியமா நம்ம சொல்லக்கூடியது யாரு அப்படின்னா வைகுண்ட சுவாமி அவர்கள். இவர்தான் வந்து தமிழ்நாட்டில் சமய சீர்திருத்த இயக்கங்களின் முன்னோடி என்று அழைக்கப்படுகிறார். Forerunner of socio religious movements in Tamil Nadu Vaikunda Swamigal. 1809 சாமி தோப்பு, கன்னியாகுமரியில வந்து சாமி தோப்பு அப்படிங்கிற இடத்துல முடிசூடும் பெருமாள் என்பது அவருடைய இயற்பெயராக இருந்தது. சாமி தோப்பு முடிசூடும் பெருமாள் என்பது அவருடைய இயற்பெயராக இருந்தது. சோ இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக ஐயாவழி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து வச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, ஐயாவழி என்பது ஒரு சமயம் கிடையாது. It was not a religion, it was the way for equality. அது வந்து சமதர்மத்துக்கான ஒரு மார்க்கம் என்று அவர் கூறுகிறார். ஐயாவழி அதாவது அன்பு, அரண், அருள், அன்பு, அரண், அருள், அறிவு, இந்த நான்கு முக்கியமான விஷயங்களை அவர் சொல்றார். அன்பு, அரண், அருள், அறிவு ஆகிய நான்கு நூல்களின் மீது சீர்திருத்தப்பட்ட தமிழ் சமுதாயம் கட்டப்பட வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அன்பு, அரண், அருள், அறிவு என்ற நான்கு நூல்களின் மீது சீர்திருத்தப்பட்ட தமிழ் சமுதாயம் கட்டப்பட வேண்டும் என்று கூறியவர் யாரு அப்படின்னா நம்முடைய வைகுந்த சுவாமி அவர்கள். அதனால் இவர் வர்ணாசிரம கொள்கைக்கு எதிரானவர்கள். சோ நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவு அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாக பிசினஸ் கம்யூனிட்டி நம்ம என்ன சொல்லுவோம், வைசியர்கள் அப்படிம்போம். பட் இவங்க ஒரு பிசினஸ் கம்யூனிட்டி, பட் இவர்கள் வைசியவர்கள் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணாம சத்திரியர்கள் அப்படிங்கிறத ஃபாலோ பண்றாங்க. சோ நாடார் சமுதாய மக்களை பொறுத்தளவு அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமா ஐயாவழியை பின்பற்றுறாங்க. இந்த வைகுந்த சுவாமி அவர்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா ஃபாதர் ஆஃப் ஆல் பீப்புள் அப்படிங்கிறாங்க. அனைத்து மக்களின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் வைகுந்த சுவாமி அவர்கள். அதனால ஐயா அப்படிங்கிற ஒரு பேர் வந்து ரொம்ப ஒரு இதுவாச்சு. ஸோ இப்போ கூட இன்னுமே கூட வந்து நம்முடைய சவுத்ல வந்து பாத்தீங்கன்னா மதுரைக்கு அந்த சைடு வந்து ஐயா அப்படின்னு கூப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். ஒரு தாசில்தார் ஒரு கலெக்டர் ஐயான்னு சொல்லி சொல்லுவாரு, ஒரு விஏ வந்து ஒரு தாசில்தார் ஐயான்னு சொல்லி சொல்லுவார். ஸோ இந்த பழக்கம் இந்த ஐயா வழி. ஸோ இவர்களுடைய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இவங்க வந்து சைவ உணவு சாப்பிட வேண்டும், சமபந்தி, பரிபூரண சுத்தமான உடல், இது மூன்றும் இவங்க இதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அய்யாவழி வந்து பாத்தீங்கன்னா விபூதியில வந்து வெள்ளை கலர்ல நாமம் போட்டிருப்பாங்க. சைவ உணவு, சமபந்தி, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பரிபூரண சுத்தமான உடல் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஒண்ணு. இதெல்லாம் அவங்களுடைய கோட்பாடு. இவங்களுடைய எம்பளம், இவங்களுடைய சின்னம் வந்து பாத்தீங்கன்னா தாமரையில் தீக்கொழுந்து சின்னம் என்பது இவர்களுடைய சின்னம். அய்யாவழி அவர்களுடைய சின்னம் வந்து தாமரையில் தீக்கொழுந்து சின்னம் என்பது அவர்களுடைய முக்கியமான ஒரு சின்னம். அன்புடைமை, அதுதான் அவங்க மெயினா வந்து டார்கெட் பண்றாங்க. அன்புடைமை, அறிவுடைமை, அருளுடைமை, அன்பு, அரண், அருள், அறிவு அப்படிங்கிற நான்கு முக்கியமான விஷயங்கள். ஸோ வர்ணாசிரமத்துக்கு எதிரானவர்கள் இவர்கள். ஸோ இவங்க வந்து சாதனைகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, ஸோ இவர்களை பொறுத்தளவு வந்து சமுதாயத்துல வந்து ரொம்ப முக்கியமாக தமிழ்நாட்டில் சமூக சமய சீர்திருத்தங்களின் முன்னோடி என்று அழைக்கப்படுகிறது இவர்களுடைய முக்கியமான ஒரு கோட்பாடு. அதனாலதான் வந்து இதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து வடக்கில் வள்ளலார் தெற்குள் வைகுந்தர் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். வடக்கில் வள்ளலார் தெற்கில் வைகுந்த சுவாமிகள். இதெல்லாம் வந்து 1875, 1809 பிறந்தாரு. இவர் வந்து ஒரு பொதுவான ஒரு கிணறை கட்டினாரு. எங்க நம்முடைய சாமி தோப்பு அப்படிங்கிற இடத்துல பொதுவான ஒரு கிணறை கட்டினாரு. யார் வேணாலும் அங்க வந்து குளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொன்னாரு. ஒரு சமதர்ம பாதை, ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாரு. சோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பின்னாடி வந்து பெரியார் நிறைய கொள்கைகள் இருக்கும். இந்த பெரியாருடைய கொள்கைகளுக்கு முன்னோட்டமாக இருந்தது யாரு அப்படின்னா வடக்கில் வள்ளலாரும் தெற்கில் வைகுந்தரும். அதான் நம்ம வந்து முக்கியமா சொல்ல போறோம். சோ நம்மளை பொறுத்தளவு ரொம்ப முக்கியமாக நாடார்கள் வந்து ஆலயத்துக்கு நுழைய முடியவில்லை, அவங்களால பிசினஸ் பண்ண முடியல. ஸோ அவங்க லேண்ட் பிடுங்கிட்டாங்க, அவங்க வந்து வெரி பூவர், அவங்க கல் இறக்குனதுல கல் இறக்கும் தொழிலில் ஈடுபட்டதுனா அவங்க தீண்டத்தகாதவர்களா நம்முடைய நாயக்கர்களும் பிராமணர்களும் செஞ்சாங்க. சரி, தமிழ்நாட்டில் எப்படி நடக்குதுன்னு சொல்லி கேரளா போனா அங்க நாயர்களும் நம்பூதிரிகளும் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அவங்க லேண்டை பிடிக்கிட்டாங்க. நிறைய விஷயங்கள் எண்ணற்ற இன்னல்கள் ஈடுபட்டிருந்தாலும் அவருடைய சொந்த உழைப்பால் தன்னலம், அதாவது அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தன் நம்பிக்கை உடையவர்கள். இதன் மூலமாக அவர் என்ன பண்றாங்க அப்படின்னா கொஞ்சம் எந்த அளவுக்கு மேல வர முடியும் மேல வர்றாங்க. இன்னைக்கு வந்து பிசினஸ் கம்யூனிட்டி அப்படிங்கிற ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறாங்க அப்படின்னா அதை ஐயாவளின்னு சொல்லக்கூடிய வைகுந்தர் அவருடைய முக்கியமான ஒரு கண்ணோட்டம் அப்படிங்கிறத நம்ம வந்து இதுல வந்து சொல்லலாம். தமிழ்நாட்டை பொறுத்தளவு, தமிழக வரலாறை பொறுத்தளவு சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் வைகுந்த சுவாமி அவர்கள். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம அடுத்தடுத்த வகுப்புகள் பார்ப்போம். நன்றி.